உன் வேடமா நான் கூடமா கண்டேன் நாளும்.
Hi hello friends, to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. அதான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேல வந்து பார்த்துட்டு ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக வந்து எப்படி வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ண பார்த்தாங்க alight motion application வந்து தேவை. அதுக்கு ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தா பயோவில் வந்து கொடுத்துருப்பேன். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் டிஸ்கிரிப்ஷன் வந்து இருப்பாங்க. கிளிக் பண்ணி பேஜ் ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஆப் லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி ஆப் வந்து ஸ்டாப்ல வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா உங்களுக்கு இப்படி இருக்கும். கீழே பாருங்கள், பர்சன் போட்டு பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் சொன்னாங்க நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபைண்ட் பண்ணோம், இப்படி வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்திருக்கும். அதே சேம் ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுவீங்க, ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி வந்து இம்போர்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பண்ண பார்த்துங்க. அப்படி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணோன்னே என்னோட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தா உங்களுக்கு வந்து வந்து கலராக இமேஜ் இருக்கும். அந்த இமேஜ் எப்படி இருக்கும், பிக் வந்து எந்த சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப சிம்பிளாக வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிடலாம், ஓகேங்களா? இது மாதிரி எல்லாமே பிக்கை வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துடலாம். ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? சூஸ் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு அப்படியே ஒரு ப்ளஸ் மேலே ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த கீழே பாருங்கள், லெஃப்ட் சைடு உள்ள மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மைனஸ் தொண்ணூறு செட் பண்ணுங்க. செட் பண்ணிவிட்டு இப்போ இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைடு அப்படியே த்ரீ ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பர்சன்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் மூவ் ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து போயிட்டு இமேஜ் வந்து அப்படியே லைட்டு வந்து கீழே வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இமேஜ் வந்து போய் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க, ஓகேங்களா? கீழே ஒரு லென்த்தாக ஒரு லேயர் இருந்துச்சு, கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெக்டாங்கிள் வந்து ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி நம்ம வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ரெக்டாங்கிள் இந்த வரைக்கும் போயிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே நீங்கள் ஆட் பண்ண இமேஜ் கிளிக் பண்ணி இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி டூப்ளிகேட் லேயர்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டூ லேயர் வந்து டூப்ளிகேட் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா? மேலே இருக்கிற லேயர் இப்போ கீழே இருக்கிற லேயர் சைடில் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மேலே த்ரீ குரூப் ஆப்ஷன் சென்டராக இருக்க ஒரு குரூப் ஆப்ஷன் கிளிக் பண்ணி குரூப் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? கீழே இருக்க இமேஜ் கிளிக் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு கலர் அண்ட் லைட் கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே வந்து தேர்ட் தேர்டாக பார்த்தா சேஷன் வைப்ரன்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிட்டு அதில் வந்து ஸ்டேஷன் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு மேலே ஒரு குரூப்பில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பார்டர் அண்ட் ஷேடோ இருக்க கிளிக் பண்ணிட்டு ஆட் பார்டர் கிளிக் பண்ணி சென்டர் வந்து செட் பண்ணிங்க. அவ்வளோதான், வந்து பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து இங்கிருந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசைஸ் பண்ணி ஆட் வந்து பண்ணணும். ஓகே, அது பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தா சம் ரேஷியோவில் கலர் பார்த்தீங்கன்னா ஃபோர் சூஸ் வந்து பண்ணிட்டு ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துருக்காங்க. Next green colour plus choose பண்ணுங்கள். மீடியம் ஃபோரில் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு பிக் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லை ஃபில் அவுட் வந்து பிளாக் வந்துருச்சுன்னா பிக் கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கலர் செட் வந்து பண்ணுங்கள். மேலே பாருங்கள், ரைட் டாப்பில் ஏற காண பாருங்க, கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்றா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணால் இமேஜ் வந்து கரெக்டாக வந்து இப்போ நான் கொடுத்த ஃப்ரேம் சைஸில் வந்து ஃபில் வச்சு கரெக்டாக அந்த ஃப்ரேம் இருக்க ரேஷியோ ஏற்ற மாதிரி இமேஜ் வந்து கிராப் ஆகி கொடுத்துரும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி சேவ் வந்து பண்ணிடலாம். நெக்ஸ்ட் க்ளோஸ் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு சேம் இதே ப்ராஜெக்ட்லேயே கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து நான் கொடுத்த ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து நெக்ஸ்ட் இங்கே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க. கரெக்டாக கரெக்டாக இந்த டைம் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், க்ரீன் கலர் இமேஜுக்கான லேயர். அந்த லேயரில் நான் சொல்கிற ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ண பண்ணி ரொம்ப சிம்பிள் தான். கரெக்டாக லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேமுக்கு கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணி கிராப் பண்ண பிக் இருக்கும். பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பிக் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பிக் ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு உங்கள் டூ ஃபிங்கர்ஸ் பண்ணி கரெக்டாக வந்து அலைன் பண்ணி ஜூம் பண்ணி கரெக்டாக வந்து செட் பண்ணி உங்களுக்கான ரிசல்ட் வந்து செட் பண்ணிருக்கோம். அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி லிரிக் வந்துருக்கும். அந்த டூ லிரிக் அப்படியே சூஸ் பண்ணிட்டு குரூப்பில் போட்டு எங்கே வேணாலும் நீங்கள் வந்து அப்படியே மூவ் பண்ணி ப்ளேஸ் வந்து பண்ணிடலாம். உங்கள் சாய்ஸ் தான் வந்து. நெக்ஸ்ட் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு டூ லேயருக்கான கண் ஆப்ஷன் வந்து ஆஃபில் இருக்கும். அது வந்து மட்டும் கிளிக் பண்ணி சைடில் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா அதுக்கான கேமராக்கான மூவ் வந்து கிடச்சிரும். சைடில் கிளிக் பண்ணிவிட்டு கேமரா வந்து ஆப்ஷன் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கேமராக்கான ஃபோக்கஸ்க்கான லைன் வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ண வந்து வந்து ஸ்டார்ட் ஆகி கொடுத்த வந்து நெக்ஸ்ட்டு அவங்க சொன்ன மாதிரி சொன்ன லைன் லேயரில் சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்து மேலே பாருங்கள், ரெஸ்ட் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். அந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.